வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். ரத்து செய்யப்பட்ட முடிவு அரசு நிறுவனங்களுக்கு வெளியான அறிவிப்பு. மன்னர் துப்பாக்கிச்சூடு சம்பவம், மேலும் ஒரு சந்தேக நபர் கைது. முட்டை மற்றும் கோழிறைச்சியின் விலை குறைவு வெளியானது அறிவித்தல். வாகனங்களை பாதுகாப்பாக இறக்குமதி செய்வதற்கு தயார் வந்தது அறிவிப்பு. நெல்லுக்கான உத்தரவாத விலை இன்று வரவுள்ள புதிய அறிவிப்பு. மாணவர்களுக்கு கல்வியமைச்சு வெளியிட்ட மகிழ்ச்சியான செய்தி. உள்ளூராட்சி தேர்தலில் வெல்வோம், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சூளுரை. ஈஸ்டர் விசாரணைக்கு ஒத்துழைக்க அசாத் மௌலானா தயார், சட்ட வல்லுநர்கள் கருத்து. மேன்முறையீட்டு நீதிமன்ற பதில் நீதியரசராக முகமது லாபர் தாகிர் நியமனம். துக்க தினமாக மாறும் இலங்கை சுதந்திர தினம், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் கருத்து. வீடு ஒன்றுக்குள் வைத்த மூவர் வெட்டிக்கொலை, அம்பலாந்தோட்டையில் பயங்கரம். சுதந்திர தினமன்று அரசு நிறுவனங்களில் கட்டிடங்களை மின்சாரத்தால் அலங்கரிப்பது தொடர்பான சுற்றறிக்கையில் உள்ள ஏற்பாட்டை ரத்து செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை ஒரு விசேட நிகழ்வாக கருதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கீழ் ஒன்று சுற்றறிக்கையின் சில விதிகளை செயல்படுத்த வேண்டாம் என்று பொது நிர்வாகம், உள்நாட்டலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சினால் மேலும் ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டது. கடந்த ஜனவரி மாதம் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு பிப்ரவரி ஒன்று முதல் ஏழாம் தேதி வரையில் ஒரு வாரத்திற்கு அனைத்து அரச கட்டடங்களிலும் தேசிய கொடி ஏற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. பிப்ரவரி மூன்று மற்றும் நான்காம் தேதிகளில் கட்டிடங்களை மின் விளக்குகளால் அலங்கரிக்க வேண்டும் என்று சுற்றறிக்கையில் அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் மின்சார பாதுகாப்பு மற்றும் மின் அலங்கார செலவுகள் தொடர்பாக சமர்ப்பிக்கப்பட்ட கருத்துக்கள், பரிந்துரைகள் மற்றும் பிரதித்துவங்களை கருத்தில் கொண்டு மின் விளக்குகளால் கட்டிடங்களை அலங்கரிக்கும் செயற்பாட்டை ரத்து செய்வதற்கு பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தீர்மானித்துள்ளது. சந்தையில் முட்டை மற்றும் கோழிறைச்சியின் சில்லறை விலைகள் கணிசமாக குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி சராசரி முட்டையின் விலை இருபத்தி நான்கு ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரை குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கோழிறைச்சி ஒரு கிலோகிராம் அறுநூற்று ஐம்பது ரூபாய் முதல் எண்ணூற்று ஐம்பது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக சந்தை வட்டாரங்கள் கூறுகின்றன. முட்டை மற்றும் கோழிறைச்சிக்கான தேவை குறைவடைந்தாலும் உற்பத்தி அதிகரித்ததால் விலை குறைவடைந்துள்ளதாக இறைச்சி மற்றும் முட்டை உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதன்படி ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தேவை குறைந்து வருவதாக கூறப்படுகின்றது.
விவசாயிகள் தற்போது சில பகுதிகளில் நெல் அறுவடை செய்து வருவதாகவும் அந்த நெல்லின் விலை பராமரிக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக உத்தரவாத விலையை நிர்ணயிக்கின்ற அமைச்சரவை பத்திரம் இன்று சமர்ப்பிக்கப்படும் என்று அமைச்சர் சமந்த வித்யாரட்ன தெரிவித்தார். ஹட்டன் தொண்டமான் தொழிற்பயிற்சி நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். நெல் அறுவடைக்கு பிறகு நாட்டு மக்கள் கட்டுப்பாட்டு விலையில் அரிசியை வாங்க முடியும் என்று கூறினார். உள்ளூராட்சி தேர்தலை நடத்துவது தொடர்பாக பல சட்ட சிக்கல்கள் இருப்பதாகவும் அந்த பிரச்சினைகள் தீர்க்கப்பட்ட பின்னர் உள்ளூராட்சி தேர்தல் உடனடியாக நடத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலிலும் பொதுத் தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றது போல் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களிலும் பெரும்பான்மையான உள்ளூராட்சி நிறுவனங்களில் தேசிய மக்கள் சக்தி அதிகாரத்தை கைப்பற்றும் என்று அவர் தெரிவித்தார். பாடசாலை மாணவர்களுக்கு காலணிகள் வாங்குவதற்கான பவுச்சர்கள் விநியோகம் மற்றும் பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பாடசாலை பொருட்களை வாங்குவதற்கான ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகையை பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்குள் அரசாங்கம் நிறைவு செய்யும் என்று கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இருநூற்று ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகள் காலணிகள் வாங்குவதற்கு அதற்குரிய வவுச்சர்களை பெற தகுதியுடையவை. அந்த பாடசாலைகளில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் வவுச்சர்களை விநியோகிக்கின்ற பணி இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் நிவாரணப் பொதியில் சேர்க்கப்படாத குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பாடசாலை புத்தகங்கள் மற்றும் உபகரணங்கள் வழங்குவதற்கான ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகையை ஐந்தாம் தேதிக்குள் செலுத்தி முடிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் கீழ் சலுகைகளை பெறுகின்ற மாணவர்களின் எண்ணிக்கை ஐந்து லட்சத்திற்கு அருகில் இருக்கும். இருநூற்று ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளில் அஸ்வசும நன்மைக்கு தகுதி பெறாத அனைத்து மாணவர்களும் இந்த நிதி உதவிக்கு தகுதியுடையவர்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் வாகனங்களை பாதுகாப்பாக இறக்குமதி செய்வதற்கு தயார் என்று ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி வில்ஷன் குவா தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு மீள் ஏற்றுமதி செய்வதற்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகள் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தில் உள்ளதாக அவர் கூறியுள்ளார். மேலும் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை கப்பல்களிலிருந்து இறக்குவதற்கு அனுபவம் வாய்ந்த பணியாளர்கள் உள்ளதாக ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுக தலைமை நிர்வாக அதிகாரி வில்ஷன் மேலும் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் மேலும் ஒரு பொதுமக்கள் தொடர்பாடல் அலுவலகம் நேற்று யாழ்ப்பாணம் கோப்பாய் வீதியில் திறந்து வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளங்குமரன், எஸ் ஸ்ரீ பவானந்தராஜா, ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன், கட்சி உறுப்பினர்கள், செயற்பாட்டாளர்கள், ஆதரவாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். மக்களின் நலன் கருதி அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் முகமாக இந்த அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி சபை தேர்தலில் மக்கள் ஆதரவுடன் வெற்றி பெறுவோம் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிரணியில் இருந்தபோது விவசாயிகளுக்காக குரல் எழுப்பி நெல்லுக்கான நிர்ணய விலையை தீர்மானிப்போம், அதனை சட்டமாக்குவோம் என்றும் பிரஸ்தாபித்தனர். ஆனால் இன்று அமைச்சர் பதவிகளை வகித்துக் கொண்டு உரமானியமாக இருபத்தி ஐயாயிரம் ரூபாவை கூட உரிய நேரத்தில் வழங்க முடியவில்லை. ஒரு சாரருக்கு பதினையாயிரம் ரூபாய் என்றும் மற்றொரு சாரருக்கு பத்தாயிரம் ரூபாய் என்றும் வழங்கப்பட்டுள்ளதை தவிர இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் இன்னும் மொத்தமாக போய் சேரவில்லை. நாடு வங்குரோத்து நிலை எட்டியதோடு நாட்டின் பெரும்பாலான மக்களின் ஜீவனோபாயம் வீழ்ச்சி கண்டன. பலர் வறுமை நிலையை அடைந்தார்கள். இன்றும் நம் நாட்டில் வறுமை ஒழிப்பதற்கான தெளிவான திட்டம் ஒன்று இல்லை. தற்போதைய அரசாங்கமும் ஆட்சிக்கு வந்த பிறகு முறையான திட்டத்தை செயல்படுத்தாது தற்காலிக நிவாரணங்களை வழங்கி வருகின்றது. எனவே குறிப்பிட்ட காலத்திற்குள் இந்த ஏழ்மையை போக்குவதற்கான இலக்குடனான திட்டம் வழிவகுக்கப்பட வேண்டும். உள்ளூராட்சி மன்ற சேவைகள் இன்றும் கூட நடந்த பாடில்லை. எனவே நடக்கப்போகும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மிகவும் முக்கியமானது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து சேனல் ஃபோர் அலைவரிசைக்கு தகவல்களை வழங்கிய அசாத் மௌலானா என்று அழைக்கப்படுகின்ற மொஹமட் மஹிலார் மொஹமட் ஹான்சீர் மேலும் தகவல்களை வழங்க தயாராக உள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். எனினும் அசாத் மௌலானா நாடு திரும்புவது தொடர்பில் உறுதியான தீர்மானம் எதனையும் இதுவரையில் எடுக்கவில்லை என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். அசாத் மௌலானா அரசியல் தஞ்சம் கோரி வெளிநாட்டில் தங்கியுள்ளார். அசாத் மௌலானா சுயவிருப்பின் பேரில் நாடு திரும்பி தாமாக முன்வந்து உயிர்த்த ஞாயிறு விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருப்பதாக சட்ட வல்லுநர்கள் தெரிவித்துள்ளதாகவே கூறப்படுகின்றது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மன்னார் நீதிமன்றத்திற்கு முன்பாக நடைபெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் இருவர் உயிரிழந்தனர். இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் சந்தேக நபர் ஒருவர் நேற்று தினம் யாழ்ப்பாணம் பெரியவிளான் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். மன்னார் நொச்சிக்குளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய குறித்த சந்தேக நபர் யாழ்ப்பாணம் பெரியவிளான் பகுதியில் வசித்து வருகின்றார். இந்நிலையில் விசேட அதிரடிப்படை மற்றும் யாழ்ப்பாணம் போலீஸ் புலனாய்வு பிரிவினரால் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு மன்னாருக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். எரிபொருள் விலை திருத்தங்கள் உலகளாவிய சந்தை ஏற்ற இறக்கங்களை பிரதிபலிக்கும் விலை நிர்ணய சூத்திரத்திற்கேற்ப மேற்கொள்ளப்படுவதாக வர்த்தக மற்றும் வணிக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். உலகளாவிய போக்குகளுடன் ஒத்துப்போகின்ற விலை நிர்ணய சூத்திரத்தின்படி எரிபொருள் விலைகள் மாறுவதாக அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். அதன் பிரகாரம் நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்த முறையை பின்பற்ற வேண்டும் என்றும் அதற்கேற்ப விலைகள் அதிகரிக்கும் அல்லது குறையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் குறித்த ஊடகவியலாளர் சந்திப்பில் தொழிற்சாலைகளுக்கு முப்பது வீத மின்சார கட்டண குறைப்பு உட்பட பொருளாதார நிவாரணங்களை வழங்குவதற்கான அரசாங்க நடவடிக்கைகளையும் அமைச்சர் தெளிவுபடுத்தியதோடு அவை பொதுமக்களுக்கு மறைமுகமாக பயனளிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார்.
மேன்முறையீட்டு நீதிமன்ற பதில் நீதியரசராக நீதிமன்றத்தில் தற்போதிருக்கின்ற சிரேஷ்ட நீதியரசரான முகமது லாபர் தாகிர் நியமிக்கப்பட்டுள்ளார். இதன்படி மேன்முறையீட்டு நீதிமன்ற பதில் நீதியரசராக முகமது லாபர் தாகிர் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் நீதியரசர் பந்துல கருணாரட்ன ஓய்வு பெறுவதற்கு முந்தைய விடுமுறையை பெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் அதனை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏற்றுக்கொண்டுள்ளார். புதிய மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதியரசர் ஒருவர் அரசியலமைப்பு ரீதியாக நியமிக்கப்படும் வரை இந்த நியமனம் நடைமுறையில் இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. எமது மக்கள் கொன்றொழிக்கப்பட்டதற்கும் காணாமல் ஆக்கப்பட்டதற்கு நீதி நியாயமும் இல்லாத நிலையில் எதிர்வரும் இலங்கையின் சுதந்திர தினத்தினை கொண்டாட்ட தினமாக அல்லாமல் ஒரு துக்க தினமாக பிரகடனப்படுத்துகின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு தமிழர்கள் தள்ளப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு பேச்சாளரும் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ஞ ஸ்ரீநேசன் தெரிவித்தார். நேற்று மாலை மட்டக்களப்பு ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
எதிர்வருகின்ற சுதந்திர தினத்தினை நாங்கள் ஒரு கொண்டாட்ட தினமாக அல்லாமல் ஒரு திண்டாட்ட தினமாக, ஒரு துக்க தினமாக பிரகடனப்படுத்த வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலையில் காணப்படுகின்றோம். எனவே அன்றைய தினத்தை காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளும் அல்லது காணிகளை பறிகொடுத்த மக்களும் மேய்ச்சல் தரையை இழந்திருக்கின்ற பண்ணையாளர்களும் மற்றும் இதற்காக ஏங்கிக் கொண்டு போராட்டம் நடத்துகின்ற தமிழர்களும் அன்றைய தினத்தை நாங்கள் சுதந்திர தினமாக அனுஷ்டிக்காமல் ஒரு துக்க தினமாக, துயர் தினமாக, ஒரு கரிநாளாக கூட நாங்கள் அனுஷ்டிக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றோம் என்பதை வேதனையோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே சுதந்திரம் என்பது பேரளவில் நாங்கள் கொண்டாடுவதற்கான தினமாக அல்லாமல், பேசக்கூடிய தினமாக அல்லாமல், எங்களது உள்ளார்ந்த ரீதியாக, உணர்வு ரீதியாக, செயல்பாடு ரீதியாக கொண்டாடக்கூடிய ஒரு தினத்தை நீங்கள் எங்களுக்கு வழங்க வேண்டும். அந்த தினம் என்பது காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான தீர்வினை தருகின்ற ஒரு தினமாக இருக்க வேண்டும். அது நியாயமான தீர்வாக இருக்க வேண்டும்.
வீடு ஒன்றுக்குள் வைத்த மூவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இந்த கொடூர சம்பவம் அம்பலாந்தோட்டை மாமடல்ல பகுதியில் இடம்பெற்றுள்ளது. ஆறு பேர் கொண்ட குழு வீடு ஒன்றுக்குள் நுழைந்து அங்கிருந்த மூன்று பேரை வெட்டி படுகொலை செய்துள்ளதாகவே போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்றிரவு ஏழு முப்பது மணியளவில் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர்கள் இருபத்தி ஒன்பது, முப்பத்தி நான்கு மற்றும் நாற்பத்தி ஐந்து வயதுடையவர்களாவர். ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ள நிலையில் ஏனைய இருவரும் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளனர். சட்டவிரோத மதுபான வியாபாரத்தில் ஈடுபட்ட இரண்டு தரப்பினரிடையே நீண்ட காலமாக நிலவி வந்த தகராறின் விளைவாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது என்று தெரியவந்துள்ளது. கிழக்கிலங்கையின் மிக பழமையான அம்மன் ஆலயங்களுள் ஒன்றான மட்டக்களப்பு தேற்றதீவு வடபத்திரகாளியம்மன் ஆலயத்தின் புனராவர்த்தன அஷ்டபந்தன நவ குண்டபஷ பிரதிஷ்டா மகா கும்பாபிஷேகம் நேற்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. தேற்றாதீவின் இயற்கை அழகொன்றும் கடற்கரையில் அமர்ந்து வருவோருக்கு மீண்டும் வரமளிக்கும் பத்ரகாளியம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேகத்திற்கான கிரியைகள் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பமானது. நேற்று முன்தினம் வரையில் எண்ணெய் காப்பு சாத்து நிகழ்வு இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பெருமளவான அடியார்கள் எண்ணெய் காப்பு சாத்து நிகழ்வில் கலந்து கொண்டனர். கும்பாபிஷேகத்தினை காண்பதற்காக மட்டக்களப்பு மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பெருமளவான மக்கள் வருகை தந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.